ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பகவத் கீதை அத்தியாயம் 4 உன்னத அறிவு 23வது ஸ்லோகம். கதசங்கஸ்ய முக்தஸ்ய ஞானாவஸ்திதசேதசக யஜ்ஞாய ஷரத்தக கர்ம சமக்ரம் பிரவலீயதே. பூர்ண கிருஷ்ண உணர்வை அடைந்தவங்க எல்லா இருமைகள்ல இருந்தும் விடுபட்டு பௌதீக குணங்களின் களங்கத்தில இருந்து விடுபடுறாங்க. கிருஷ்ணருடனான தனது உறவின் சொரூப நிலையை அவங்க தெரிந்திருக்கிறதுனால அவங்களால முக்தி அடைய முடியும். இதனால் அவங்களோட மனம் கிருஷ்ணரின் நினைவில் இருந்து விலகிறதே இல்லை. இதனை தொடர்ந்து அவங்க எதை செய்தாலும் மூல விஷ்ணுவான கிருஷ்ணருக்காகவே செய்கிறாங்க. அதனால தான் அவங்களோட செயல்கள் எல்லாமே யாகங்களே. ஏன்னா பரமபுருஷரான விஷ்ணுவை, கிருஷ்ணரை திருப்திப்படுத்துவதற்காக செயல்படுவதுதான் யாகம். இதே போல செயல்கள் எல்லாவற்றிலிருந்து விளைவுகளும் நிச்சயமாக உன்னதத்தில் கலந்து விடுவதால் அவங்க ஜட விளைவுகளால் பாதிக்கப்படுறதே இல்லை. 24வது ஸ்லோகம். பிரம்மார்ப்பணம் பிரம்ம ஹவீர் பிரம்மாக்னௌ பிரம்மணாஹுதம் பிரம்மைவ தேன கந்தவ்யம் பிரம்ம கர்ம சமாதினா. கிருஷ்ண பக்தரின் செயல்கள் எல்லாமே இறுதியில் ஆன்மீக இலக்கை நோக்கி கொண்டு செல்லுது என்பது இங்கே விளக்கப்படுது. கிருஷ்ண பக்தியில் பல்வேறு செயல்கள் இருக்குது. அது பின்வரும் ஸ்லோகங்களில் சொல்லப்படும். ஆனால் தற்போது கிருஷ்ண உணர்வின் அடிப்படை கொள்கை மட்டும் விளக்கப்படுது. பௌதீக களங்கத்தினால பந்தப்பட்டுள்ள கட்டுண்ட ஆத்மா ஜட சூழ்நிலையில செயலாற்றுவது நிச்சயம். இருந்தாலும் இதே போல சூழ்நிலையிலிருந்து அவங்க வெளியேறணும். கட்டுண்ட ஆத்மா பௌதீக சூழ்நிலையிலிருந்து வெளியேறும் முறையே கிருஷ்ண உணர்வாகும். உதாரணமாக, அளவுக்கு அதிகமாக பால் பொருட்களை சாப்பிட்றதுனால வயிறை கெடுத்து கொண்டு துன்புறும் ஒரு நோயாளி மற்றொரு பால் பொருளான தயிரின் மூலம் குணப்படுத்தப்படுறாங்க. இங்கே கீதையில் சொல்லப்பட்டது போல ஜடத்தில் மூழ்கியுள்ள கட்டுண்ட ஆத்மாவை கிருஷ்ண உணர்வினால் குணப்படுத்த முடியும். இந்த வழிமுறை பொதுவாக யக்ஞ அல்லது விஷ்ணுவின் திருப்திக்காக மட்டும் செயலாற்றப்படும் செயல்கள் எனப்படும். ஜட உலகின் செயல்கள் எந்த அளவிற்கு கிருஷ்ணருக்காக மட்டும் செய்யப்படுகின்றதோ அது அந்த அளவுக்கு சூழ்நிலை ஆன்மீகமயமாக்கப்படுது. பிரம்ம என்ற வார்த்தைக்கு ஆன்மீகம்னு பொருள்.
இறைவன் ஆன்மீகமானவங்க. அவரது திவ்யமான உடல்ல இருந்து வரும் ஒளிக்கதிர்கள் பிரம்ம ஜோதி, அவரது ஆன்மீக தேஜஸ் என்று தெரியப்படுது. இருப்பவை எல்லாமே இந்த பிரம்ம ஜோதியிலேயே நிலை பெற்றிருக்குது. ஆனால் இந்த ஜோதியானது மாயையினாலோ புலன் உணர்ச்சியினாலோ மறைக்கப்படும் போது அது பௌதீகம் எனப்படும். இந்த பௌதீக திரையினை கிருஷ்ண உணர்வால உடனடியாக அகற்றிவிட முடியும். இந்த விதமாக கிருஷ்ண உணர்வில் அர்ப்பணிக்கப்படும் பொருள், இந்த அர்ப்பணத்தை ஏற்றுக்கொள்பவங்க, அர்ப்பணிப்பதற்கான வழிமுறை, அர்ப்பணம் செய்பவங்க மற்றும் அர்ப்பணத்தின் விளைவு, இது எல்லாமே சேர்ந்தது தான் பிரம்மன் இல்லைன்னா பூர்ண உண்மை எனப்படுது. பூர்ண உண்மை மாயையினால் மறைக்கப்படும் போது பௌதீகம் என்று சொல்லப்படுது. பூர்ண உண்மையின் தொண்டில் பௌதீகம் பயன்படுத்தப்படும் போது அது தனது ஆன்மீக உணர்வை மீண்டும் அடையுது. மாயையில் உள்ள உணர்வை பிரம்மனிடம் மாற்றும் வழிமுறையே கிருஷ்ண உணர்வு. மனம் கிருஷ்ண உணர்வுல முழுமையாக ஆழ்ந்திருக்கும் நிலை சமாதி எனப்படுது. இதே போல உன்னத உணர்வுல செய்யப்படும் எல்லா செயல்களிலும் பரமனுக்காக செயற்படும் யாகம், பரமனுக்காகனா கடவுளுக்காக சொல்லப்படுது. இதே போல ஆன்மீக உணர்வுல அர்ப்பணிப்பவங்க, உதவியாக இருக்கிறவங்க, செலவிடப்படுபவது, யாகத்தை செய்பவங்க, விளைவு, இது எல்லாமே பூரணமான பரபிரம்மனில் ஒன்றாகிவிடுது. இதுதான் கிருஷ்ண உணர்வின் வழிமுறையாகும். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா.